ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய தினசரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. ஜிபிஆர்கே சினிமாஸுடைய தயாரிப்பில் தினகரன் அவங்க எழுதி இயக்கியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் திருமாணிக்கம். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சமுத்திரக்கனி, பாரதி ராஜா அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு சந்திரசேகர் விஷால் அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்தர் அப்டேட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வெளியிடுறோம் அப்படின்ற மாதிரி படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. சானியா மிர்சா அவங்க இப்போ ஒலிம்பிக்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கும் போது அதில் அவங்க வேர் பண்ணியிருந்த ஷிமரி பேட்டர்னில் பியூட்டிஃபுல்லான ஒரு கார்டியாக் செட் அண்ட் அதில் வந்து அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஸ்க்ரீன் சீன் மீடியா என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் எம் ராஜேஷுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் பிரதர்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஜெயம் ரவி, பிரியங்கா மோகன் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் பெரிய ஸ்டார் காஸ்டிங்கோட இந்த திரைப்படம் வந்து உருவாகிட்டு இருக்குது. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஹாரிஸ் ஜெயராஜுடைய இசையில் இப்போ ரீசெண்டாக வெளியாகி இருந்தது. அதில் ஒரு ஹூக் ஸ்டெப்பாக சாண்டி மாஸ்டருடைய கொரியோகிராஃபி செமையாக இருந்தது. அண்ட் அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. அதித்தி ராவ் இதாரி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ளாரல் பிரிண்டட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய டியூப்ல பேட்டர்னில் இருக்கக்கூடிய மினி ட்ரெஸ் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான லாங் ரஃபில் வெயினும் வந்து அதுக்கு அட்டாச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. Five six five six production கம்பெனியுடைய தயாரிப்பில் ஆர்ஜிகேவுடைய டைரக்ஷனில் அருண் என்வியுடைய இசையில் நகுல் அவங்களுடைய நடிப்பில் இன்னைக்கு வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வாஸ்கோடகாமா. அண்ட் படத்தினுடைய கான்செப்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது படக்குழுவினர் சார்பாக. அண்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டரில் அந்த அளவுக்கு ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து மாபெரும் வெற்றியடைய நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். அன்கிதா சாஹூ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேஷுவலாக ஒரு ப்ளூ க்ராப் டாப்போட பெல் ஜீனோட அவங்க வந்து வேர்த்திருந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
இன்ஃபினிட்டி ஃபிலிம் வெஞ்சர்ஸ் தயாரிப்பில் விஜய் மில்டன் அவர்கள் எழுதி டைரக்ட் பண்ணி சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் மழை பிடிக்காத மனிதன். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் விஜய் ஆண்டனி அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய கான்செப்டே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. படத்தினுடைய ட்ரைலரே வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கும் போது மக்களுக்கு பயங்கர எதிர்பார்ப்பு இருந்தது இந்த படத்து மேலே. ஸோ அதை எல்லாத்தையும் அழகாக ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இது விஜய் ஆண்டனி மற்றும் விஜய் மில்டனுடைய காம்போ சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வந்து இப்போ தியேட்டரில் சூப்பராக ஓடிட்டு இருக்குது. அண்ட் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்லேயும் இருக்குது. மியா ஜார்ஜ் இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான லெஹங்கா அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான அக்சசரிஸும் வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதுக்கு அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய லைக்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. வாங்க அதை பார்க்கலாம். கேவிஎன் ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் சுப்ரீத் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய ஆக்ஷன் பிளாக்கான திரைப்படம் தான் கேடி தி டெவில். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் துருவ் சர்ஜித் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மொழிகளில் ரிலீஸ் ஆகிருக்குது. அஃப்கோர்ஸ் எஸ், அவருடைய கான்செப்டாக இருக்கட்டும், அவருடைய நடிப்பு எப்பவுமே வந்துட்டு கன்னட ரசிகர்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டப்பாக இருக்கும். அதே போல் அவருடைய இந்த திரைப்படமும் இப்போ வெற்றிகரமாக தியேட்டரில் ஓடிட்டுருக்குது. ரவீனா டண்டன் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த பிளாக் கலர் ஷிமரி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராட் நெக்கில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. எம்ஆர் மோஷன் பிக்சர்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் எஸ் சாம் அவங்களுடைய டைரக்ஷனில் பண்பு செல்வனுடைய திரைக்கதையில் இப்போ உருவாகி ரிலீஸ் ஆகிறதுக்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் யோலோ. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு சகிஷ்ணா சேவியர் அவர்களுடைய இசை வந்து ஒரு பக்கபலமாக இருக்கும்ன்றதுல டவுட்டே இல்லை. ஏன்னா இப்போ ரீசெண்டாக இந்த படத்தினுடைய பாடலெல்லாம் ரிலீஸ் ஆயிருந்தது, அது எல்லாமே சூப்பர் டூப்பராக இருக்குது. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான வேடத்தில் புதுமுக நாயகர்களாக வந்து பார்த்தீங்கன்னா தேவிகா, தேவ் மற்றும் வந்து படவா கோபி, பிரவீன், சுவாதி நாயர் இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய ஃபர்தர் அப்டேட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதா சர்மா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் பண்ணியிருந்தாங்க, ட்ரமாட்டிக் ஃபோட்டோஷூட். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாபியோடைய காகுல்ஸ் அந்த அதுக்கேற்ற மாதிரியான மினி ஸ்கர்ட்டை வந்து வேர் பண்ணி அதே பேட்டர்னில் இருக்கக்கூடிய பிங்க் ஜாக்கெட்டோட க்ரீன் கான்ட்ராஸ்டான காம்பினேஷனில் அவங்களுடைய ஃபோட்டோஸை இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் எக்கச்சக்கமான லைக்ஸ் வந்துட்டு இருக்குது. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. பீப்புள் மீடியா ஃபேக்ட்ரி அவங்களுடைய தயாரிப்பில் எஸ்டி மணிபாலுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் சாலா. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான வில்லன் கதாபாத்திரத்தில் சார்ல்ஸ் வினோத் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் அவங்களோட சேர்ந்து இந்த திரைப்படத்தில் இன்னும் முக்கியமான கதாபாத்திரத்தில் அருள்தாஸ், அப்புறமா சம்பத்குமார் இவங்களாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மமிதா பிரமோத் இப்போ அவங்க ரீசெண்டாக வந்து ரொம்ப கேஷுவல் கிளிக்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் அதே போல் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.